ஹலோ மக்களே, இது ஒரு சேல் வீடியோ தான். ரெயின் லில்லிஸ் தவிர கொஞ்சம் பிளான்ட்ஸ் வந்து சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. அது என்னென்ன பிளான்ட்ஸ்ன்னு பார்க்கலாம். பேசிக்காக உள்ள அந்த சான்செவேரியா ஒன்று இருக்குது. அப்புறம் இது சிங்கோனியமில் நார்மல், இது கட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது பேர்ல் மார்க்ஸ், பேர்ல் மார்க்ஸும் கட்டிங்ஸும் இருக்குது. ரூட்டட் கட்டிங்கும் ரெண்டு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இது சிங்கோனியம் ஆல்போ. இதில் வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் போட்டதில் வந்து ஒரே ஒரு குட்டி பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த டைப் கஹானி கோல்டும் வந்து அவைலபிளாக இருக்குது சான்செவேரியாவில். இது டாஃப் வெரைட்டி. இது philodendron pink princess, sorry white princess, ரெண்டு லீஃப் இருக்கிறது மாதிரி ஒரு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இது பிங்க் பிரின்சஸ், இது ஃபிலோடென்ட்ரான் தான். இதுலேயும் ரெண்டு லீஃப் வந்த ஒரு பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஜேட் பிளான்ட் இது ப்ரொபகேட் பண்ணி வச்சது, இது பாட்டோடவே வரும், இதுவும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா பெடிலாந்தஸ் வெரைட்டியில் வேரிகேட்டடும் இருக்குது, நார்மலும் இருக்குது நம்மக்கிட்ட. இதுவுமே கட்டிங்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இது ஸ்பைடரில் பிளான்ட்டு, இந்த பிளான்ட்டுமே வந்து சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. குட்டி பிளான்ட் தான், ரேட்டும் கம்மியாக இருக்கும். ரியோ பிளான்ட்டும் பேசிக் வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸினால் இந்த வெரைட்டி இது வந்து அவைலபிளாக இருக்குது, ரெண்டு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் சான்செவேரியாவில் இந்த டாஃப் வெரைட்டி, இது பேசிக் வெரைட்டி, இதுவும் அவைலபிளாக இருக்குது. அது போக சான்செவேரியாவில் இன்னொரு வெரைட்டின்னு அந்த ட்ரம்ஸ்டிக் வெரைட்டி அவைலபிளாக இருக்குது சேல்க்கு. இதில் வந்து ரெண்டு பிளான்ட் இருக்குது. அப்புறம் யூஃபோபியாவில் பீச்சும் ரெட் மிக்சட் அந்த வெரைட்டியும் கட்டிங்ஸ் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். யூஃபோபியா மில்லியில் ரெட் கலரும் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வாட்டர் கேபேஜும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். இது லெப்பர் லில்லி, இது பல்பு வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி யூஃபோபியா மில்லி ரெட் கலர், இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அமர் லில்லியில் இந்த ஒரு வெரைட்டி அவைலபிளாக இருக்குது. இது மில்க் அண்ட் ஒயிட் க்ரீனம் ஆஸ்திரேலியன் லில்லி வெரைட்டி. இது ஒயிட்டும் கொஞ்சமாக ஒரு ஒயின் கலர் மிக்ஸ்டாக பூக்கும். இது வந்து நைட் ப்ளூமர், வாசனை அப்படி இருக்கும், ரொம்பவே ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும். வண்ணிலா இருக்குல்ல, வண்ணிலா ஐஸ்கிரீமோட வாசனை இருக்கும். அது மாதிரி இந்த பீச் கலர் அமர் லில்லி பேசிக் வெரைட்டியும் சேல்க்கு அவைலபிளாக இருக்குது.